அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் பாடப்பகுதி பத்தாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் ஒன்று கவிதை பேழை. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தன்னுடைய கனிச்சாறு தொகுதியில் வெளிப்படுத்தியுள்ள தமிழ் மொழியின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் ஒரு கவிதையை இயல் ஒன்றில் நாம் காண இருக்கிறோம். அன்னை மொழியே பாடலின் கற்றல் விளைவு, லேர்னிங் அவுட்கம், மொழியின் பழமையும் பெருமையும் அறிதல். தமிழ் மொழியில் உள்ள இலக்கிய வளங்களை தெரிந்து அவற்றின் பயன்பாட்டை பெருக்குதல். அடுத்து நாம் அன்னை மொழியே என்ற பாடலின் கருத்துக்களை எல்லாம் மன வரைபடமாக காண்கிறோம். தலைப்பு விளக்கம். மொழியை அன்னைக்கு நிகராக ஒப்புமைப்படுத்துகிறார். அன்னை என்றால் தாய். நாம் சாதாரணமாகவே நாட்டை தாய்நாடு என்றும் மொழியை தாய்மொழி என்றும் அழைக்கிறோம். அந்த வகையிலே பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களும் அன்னை மொழியே என்று இந்த கவிதைக்கு பெயர் வைத்திருக்கிறார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் குறிப்புகள் என்னவென்றால், ஏன் இவரை பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்று அடைமொழியோடு அழைக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். பா என்றால் பாட்டு, வளர் அல்லது வல்லவர் என்றால் பாடல் பாடுவதில் வல்லவர், பாவலர் என்பது பாக்களில் வல்லவர், ஏறு என்றால் சிங்கம், பாக்கள் பாடுவதில் பாடல்கள் பாடுவதில் வல்லவர், சிங்கம் போல் திகழக்கூடியவர் பெருஞ்சித்திரனார் என்பது அவருடைய பெயர் குறிப்பாக நாம் அறிந்து கொள்வது அவசியம். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன என்றால் துரை மாணிக்கனார் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய இந்த கவிதை தொகுதி அல்லது கவிதையானது எந்த தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது என்றால் பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு என்ற தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பெருஞ்சித்திரனாரின் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த படைப்பு என்று ஒரு வினாவை கேட்பார்கள். அந்த வினாவிற்குரிய விடை திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. மேலும் பெருஞ்சித்திரனாரின் பிற படைப்புகள், இந்த கனிச்சாறு தொகுதியை விட மேலும் சில படைப்புகளை அவர் தமிழ் மொழிக்காக வழங்கியிருக்கிறார். அது நூறாசிரியம், உலகியல் நூறு, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், என் சுவை போன்றவைகள் ஆகும். மேலும் பெருஞ்சித்திரனார் நடத்திய இரண்டு இதழ்கள் தென்மொழி, தமிழ் சிட்டு. மேலும் சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று க. சச்சிதானந்தம் அவர்கள் பாடினார். அதற்கேற்ப அதை நாம் அறிந்து கொள்ளுதல் அவசியம். பெருஞ்சித்திரனாரின் இந்த பாடலும் சச்சிதானந்தம் அவர்களின் இந்த கவிதை வரிகளும் தமிழின் மீது கொண்ட அவர்களது பற்றினை நமக்கு பறைசாற்றுகின்றன. மேலும் இந்த மனவரைபடத்தை நாம் கசடற கற்பதன் மூலம் அதில் உள்ள ஒரு மதிப்பெண் மற்றும் இரண்டு மதிப்பெண் வினாக்களை எளிமையாக நம்மால் உணரவும் முடியும், கேள்விக்கேற்ப விடை எழுதவும் முடியும். எனவே நாம் இதை மனவரைபடத்தை நன்கு உற்று நோக்குதல் அவசியம். பெருஞ்சித்திரனாரின் இந்த பாடலை இப்பொழுது நான் இசையுடன் பாட இருக்கிறேன். அந்த பாடலின் ஓசை நயத்தை கேட்டு நீங்களும் இன்புறுவீர்கள் என்று நம்புகிறேன். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. தென்னன் மகளே திருக்குறளின் அன்புகளே, தென்னன் மகளே திருக்குறளின் அன்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மண்ணும் சிலம்பே மணிமே கலை வடிவே, முன்னும் நினைவால் மூடி தாழ வாழ்த்துவோமே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. இந்த இசைப்பாடலின் பொருளையும் நான் உங்களுக்கு விளக்குகிறேன். மொழியானது அன்னைக்கு நிகராக திகழக்கூடியது. அழகு ஆர்ந்த என்று பிரித்து பொருள் கொள்ள வேண்டும். அழகு நிறைந்த செந்தமிழாக திகழக்கூடிய மொழியே முன்னைக்கும் முன்னை என்பது கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலேயே முன் தோன்றிய குடி நம்முடைய தமிழ் குடி என்று சொல்வார்கள். அத்தகைய முகிழ்த்து முகிழ்த்த என்றால் பல மொழிகள் தோன்றுவதற்கு முன் தோன்றிய நறுங்கனியாய் திகழக்கூடிய சுவையுடைய தமிழே, வடக்கே வேங்கடம் முதல் தெற்கே குமரி என்று சொல்லக்கூடிய கன்னியாகுமரி வரை கடல் கொண்ட இந்த பரந்த நாட்டிலே என்றும் அழியாமல் அரசாட்சி செய்கின்ற மண்ணுலகின் பேரரசியாக திகழக்கூடிய மொழியே, பாண்டியனின் மகளே, திருக்குறளின் மாண்புகளை பறைசாற்றும் மாண்புகளை கொண்டவளே, பாப்பத்தே என்று சொல்லக்கூடிய பத்துப்பாட்டு, எண் தொகையே என்று சொல்லக்கூடிய எட்டு தொகை, நற்கணக்கே என்று சொல்லக்கூடிய பதினெண் கீழ்கணக்குகள், சிலம்பு மணிமேகலை என்று சொல்லக்கூடிய காப்பிய வடிவில் திகழக்கூடிய அழியாத இலக்கியங்கள், இவற்றையெல்லாம் படைத்த மொழியே, உன்னை நினைக்கின்ற போதெல்லாம் எங்களுடைய சிரம் தாழ்ந்து வணங்கி உன்னை வாழ்த்துகிறோம் தமிழே என்று பெருஞ்சித்திரனார் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். அந்த இசைப்பாடலின் பொருளை தொடர்ந்து செப்பரிய நின் பெருமை, செப்புதற்கு அரிய சொல்லுதற்கு அரியது தமிழ் மொழியின் பெருமை என்று தலைப்பிட்டு எட்டு வரிகளை பாடியிருக்கிறார் பாவலரேறு. செந்தமிழே, செம்மை கூட்டல் தமிழே, செம்மையான தமிழே, ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் உறைகின்ற உயிர் போன்றவளே, உன்னுடைய பெருமையை எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா, என்னுடைய நாக்கானது நாவானது உன்னுடைய பெருமையை எடுத்துரைக்க எப்படித்தான் முடியும்? ஏனென்றால் உன்னுடைய தனித்த புகழும் உன் மூலமாக முகிழ்த்த இலக்கியங்களும் எனக்கு விந்தையாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. இருப்பினும் என் உள்ளம் என்கின்ற உள்ளத்தில் எரிகின்ற கனல் தமிழ் மொழிமையின் பெருமையை பாடு என்று உணர்வினை ஊட்டும் போது நான் பாடுவதற்கு முயல்கின்றேன். அது செந்தாமரை மலர் மீது இருக்கின்ற வண்டானது அந்த தேனை குடித்து சிறகடித்து பறப்பது போல் என்னுடைய உள்ள உணர்வானது மகிழ்ச்சி கொள்கிறது என்பதை இந்த பாடல் வழியே நமக்கு விளக்குகிறார் பெருஞ்சித்திரனார். தேர்வு நோக்கிலே சில பாடல்களையும் நாம் இலக்கிய வளங்களையும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே பத்து பாட்டு நூல்களாக பத்து நூல்களை நீங்கள் இந்த காணொளி வாயிலாக காட்சிப்படுத்தியிருக்கிறேன், கண்டு மகிழுங்கள். எட்டு தொகை நூல்களாக எட்டு நூல்களையும் உங்களுக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறேன், அவற்றையும் கண்டு தெளிந்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் நற்கணக்கே என்று பாடல் வரிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள பதினெண் கீழ்கணக்கு நூல்களான பதினெட்டு நூல்களையும் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறேன். இவற்றையும் மனத்திரையிலே கண்டு அதனை பார்த்து மனனம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இவையெல்லாம் நம்முடைய தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கக்கூடிய இலக்கியங்கள் ஆகும். மேலும் காப்பியங்கள் என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் காப்பியங்களையும் பட்டியலிட்டிருக்கிறேன். அந்த பாடல் வரிகளில் குறிப்பிட்டுள்ளார் பாவலரேறு, மன்னும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே என்று பாடியிருக்கிறார் அல்லவா? அதிலே சிலம்பு என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம், மேகலை என்று சொல்லக்கூடிய மணிமேகலை காப்பியங்களையும் குறிப்பிட்டுள்ளார். ஐம்பெருங்காப்பியங்களுள் இந்த பாடலில், அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் பாடலில் குறிப்பிடப்படாத பிற மூன்று காப்பியங்கள் எவை என்று ஒரு வினா கேட்கப்படும். அந்த வினாவிற்கு இந்த காணொளியில் நான் ஐம்பெரும் காப்பியங்களை பட்டியலிருக்கிறேன். அதில் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் தவிர சீவக சிந்தாமணி, வளையாபதி மற்றும் குண்டலகேசி என்ற மூன்று காப்பியங்களின் பெயர்களையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது அவசியமாகும். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் அன்னை மொழியே பாடலை கசடற கற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.